ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 107. Open பண்ணா ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல கோசா அவங்க அப்பாவோட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மண்ணை நோண்டு நோண்டுன்னு நோண்டிட்டு இருக்கான். அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, கிங்கு மேல நம்பிக்கை வை, அவர் ரொம்ப நல்லவரு, அவர் மேல எல்லாருமே நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாரு. ஆனா அவனுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்ல. ஏன்னா யூபா சிட்டில பெரிய கலவரம், எல்லாம் பஞ்சத்தால. சொல்ல போனா ரெபல் ஆர்மிஸ் எல்லாம் 1 லட்சத்துக்கும் மேல சேர்ந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. எங்க பார்த்தாலும் பசி பஞ்சம். அட அது மட்டும் இருந்தா பரவாயில்லையே, ஏகப்பட்ட பேர் செத்தும் போறாங்க. அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து வெறியோட குழிய தோண்டிட்டு இருப்பான். அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, ஒன்னும் கவலை வேண்டாம், மழை மட்டும் கொஞ்சம் பெஞ்சா போதும், எல்லா பஞ்சாயத்தும் ஓவரு, கவலையே படாதுன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. அப்படியே கட் பண்ணி சில நாட்களுக்கு அப்புறம் காட்டுறாங்க. அவங்க ஊருக்கு வர கெனாலு, அதான் வாய்க்கால்னு சொல்லுவாங்களே, அதை கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிருக்காங்க. யார் இதை பண்ணா என்னன்னு தெரியல. அப்படி பண்ணிட்டா இவங்க டவுனுக்கு எப்படி தண்ணி வரும்? ஆல்ரெடி ஒரு வருஷமா மழை இல்ல, இப்ப இதுவும் வேற. குழந்தைங்க எல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுங்க. அந்த டைம் தான் இருமலு சிட்டியும் அழிஞ்சு போச்சுங்கிற நியூஸ் வரும். இன்னுமே கோசாவோட அப்பாவுக்கு நம்பிக்கை இருக்கு, எந்த ஒரு சந்தேகமும் இல்லையாமா. ஆனா அவனுக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்ல. நேரா போய் கிங்க மீட் பண்ணி, உங்க மேல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல, ஆனா இங்க மக்கள்லாம் தாகத்துல செத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயத்த பண்ணி மழைய வர வைங்கம்மா. கிங்கு முடியவே முடியாது, நேச்சரா தான் மழை பெய்யணுங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. ஏன்னா இவங்க டான்ஸ் பவுடரை யூஸ் பண்ணாங்கன்னா அது மத்த சிட்டியை அழிக்கிற மாதிரி. அதுக்காண்டி மொத்தமா இப்படியே விட முடியுமா? கொஞ்சோண்டு மழையை மட்டும் வர வச்சா எப்படியாச்சும் சமாளிச்சுக்கலாம்ல, ரெபலியன் குரூப்பும் உருவாக மாட்டாங்க, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடலாம். இப்படி சொன்னா கூட கிங்க முடியவே முடியாது, இதனால பெரிய குழப்பமே உண்டாகும், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது கோசாங்கிற மாதிரி சொல்லுவாரு. ஆனா அவன் கேட்கிற மாதிரி இல்ல, கொலை கால்ல கத்துவான். ஏன்னா அவன் கண்ணு முன்னாடியே டவுன் எல்லாம் காஞ்சி போய் எல்லாம் பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. இதுக்கப்புறம் நான் அப்படி விட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோபத்தோட போவானா. நீ இவ்வளவு நாள் ஆகியும் மாறவே இல்லைன்னு சொல்லுவாரு. ஆனா அவன் இல்லவே இல்ல, நான் மாறிட்டேன், என்னால இப்ப சண்டை போட முடியும், இனி உங்களுக்கு வர்ற மழைய நான் எடுத்துக்க போறேன்னு வெறியோட சொல்லிட்டு வந்திருப்பான். இது எல்லாத்தையுமே அவன் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பானா. அவனுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பம், இந்த கண்ட்ரி எங்க தான் போயிட்டு இருக்குது, நம்ம என்னதான் பண்ணிட்டு இருக்கோம்னு. அந்த டைம் திடீர்னு ஒருத்தன் வந்து தலை கெட்ட நியூஸ்மா, என்னடா கெட்ட நியூஸ்னு அப்படியே ஷாக்கா லுக்கு விடுவான். அப்படியே அங்க கட் பண்ணி அலுபர்னா பேலஸ காட்டுறாங்க. அங்கேயும் கெட்ட நியூஸ்னு கத்திட்டு இருக்கானுங்க. என்னடா நீ கேட்டா கிங்க காணுமாமா. சக்கா புடிச்ச பச்சை பச்சையா திட்டுவான். அட கிறுக்கு மென்டல் பயலுகளா, பேலஸ்ல தான் எங்கேயாச்சும் இருப்பாரு, தேடி பாருங்கம்மா. அவனுங்க பேலஸ், கார்டனு, ஸ்டோர் ஹவுஸ்ன்னு ஒரு இடம் விடாம சந்து பொந்து இண்டு இடுக்குன்னு எல்லா இடத்தையும் செக் பண்ணிட்டாங்க. ஆனா எங்கேயுமே இல்ல. ஒருவேளை நைட்டோட நைட்டா எஸ்கேப் ஆயிட்டாரான்னு ஒரு சின்ன டவுட். ஆனா கிங்கோட செக்யூரிட்டிஸ் எல்லாம் பயங்கரமான ஆளுங்க, அப்படி எஸ்கேப் ஆறக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. அப்புறம் எப்படி எஸ்கேப் ஆனாரு? ஒரு கிங் இப்படி சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்கேப் ஆயிட்டாருன்னா எல்லாம் என்ன நினைப்பாங்க? பட் இருந்தாலுமே சக்கா வந்து விடுறதா இல்ல. எல்லாம் போய் பேலஸ் டவுன்னு ஒரு இடம் விடாம தேடுங்க, இங்க எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும்னு எல்லா சோல்ஜர்ஸையும் அனுப்பி விடுவான். இந்நேரத்துக்கு பெல்லு இங்க இருந்தானா ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பானாமா. ஆனா அவன் தான் ரெயின் பேஸுக்கு போயிட்டான்ல, அதனால என்ன பண்றதுன்னே தெரியல. கிங் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றாரு, அவருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு ஒரே கவலை. அதே நேரம் இங்க கொக்கோடையில அப்படியே வில்லத்தனமா சிரிச்சுட்டு இருப்பான். விவி அவன் மேல செம்ம கால்ல உட்கார்ந்துட்டு இருப்பா. பாவம் அவளால அவனை ஒண்ணும் பண்ண முடியல. இங்க நம்ம ஆளுல வேற அடைச்சு போட்டானா கொலை வெறியில இருப்பாங்க. அவ காண்டாயி அலப்பாஸ்டாவ நீ அப்படி என்னதான் பண்ண போற, என்னால உனக்கு என்ன யூஸ்ன்னு கேப்பா. சொல்றேன் சொல்றேன்னு சிரிச்சுக்கிட்டே வெறுப்பேத்துற மாதிரியே பேசுவான். என் டேடிய கொல்ல போறியா, உண்மையை சொல்லு சொல்லும்பா. எதுக்கு தேவையில்லாம கத்துற, அந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஐடியாவே இல்லாமா. ஏன்னா அவங்க அப்பாவை கொல்ற அளவுக்கெல்லாம் அவன் ஒர்த்தே இல்லையாமா. அவனுக்கு சாவை விட மோசமான ஒண்ணு தர போறானாமா. இதெல்லாம் கேட்கும் போது அத்தனை பேத்துக்குமே வெறியாவும். சாவே கொடூரம், அதுக்கும் மேல கொடூரம்னா விவிக்கு புரிஞ்சு போச்சு அவன் என்ன பண்ண போறான்னு. இதுல இடையில இடையில புன்னகை வேற. மொத்தத்துல பிரின்சஸா ஒரு கிங்டமை எப்படி பார்க்க கூடாதோ அந்த மாதிரி பார்க்க போறேன்னு சொல்லுவான். விவிக்கு சுத்தமா பொறுமையே இல்ல. ஒழுங்கா ஆபரேஷன் உட்டோபியானா என்னன்னு சொல்லு, நான் இப்பவே தெரிஞ்சுக்கணும்னு கத்துவா. இந்த சுச்சுவேஷன்ல இருந்துகிட்டு நீ இப்படி எல்லாம் பேசலாமான்னு கேட்டா ஒழுங்கா சொல்லுடா கொய்யாலாம்பா. என்னமா நீ இவ்வளவு முரட்டுத்தனமான பிரின்சஸா இருக்கே, சொல்ல போனா அந்த ஆபரேஷன் இப்ப ஸ்டார்ட் ஆயிருத்து. சோ இந்த கண்ட்ரியை காலி பண்றத பத்தி என் பிளான நான் தெளிவா சொல்றேன், நீ ஒண்ணு கவலையே படாதேம்பா. மறுபடியும் ஒருத்தன் பேலஸ்ல பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு கத்திட்டு வருவான். என்னடா என்ன கிங்க கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்டா ஒரு நனோஹானால இருக்காரும்பா. அப்பதான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாகும். ஆனா அங்கதான் பஞ்சாயத்தும்பா. அவனுக்கு செம்மையா ஷாக் ஆகும். என்னடானா கிங் இருக்க இடத்த நோக்கி தான் நம்ம கோசா குதிரையில வேகமா போயிட்டு இருக்கான். அவனோட ஆளுங்க எல்லாம் நாங்களும் வர்றோம் நாங்களும் வர்றோம் பாங்க. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம வெறி கொண்டு போயிட்டு இருப்பான். அங்க ராஜா அப்படியே பொறுமையா வந்துட்டு இருப்பாரு. இவனுக்கு அவங்க அப்பா சொன்னதான் ஞாபகத்துக்கு வரும். அவரை நம்புன்னு சொல்லியிருந்தாரு இல்ல, ஆனா அவனுக்கு அவர் மேல சுத்தமா நம்பிக்கை இல்ல. இங்க நனோஹனாக்கு கிங் வந்த உடனேயே அங்க இருக்க மக்கள்லாம் அப்படியே வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க, கிங் எதுக்காக இங்க வந்தாருன்னு. அவர் என்னடானா இங்க வந்து நின்னுகிட்டு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் தான் அலபாஸ்டாவோட கிங், இந்த கண்ட்ரியோட ரெயின் எல்லாத்தையுமே திருடினவன் அப்படி இப்படின்னு பழியெல்லாம் அவர் மேல போட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாம் என்ன ஜோக் பண்றீங்க, அப்பெல்லாம் இருக்காதும்பானுங்க. ஆனா அவரு இதெல்லாம் ஜோக் இல்லடா பேக்குங்களா, நான் டான்ஸ் பவுடர் யூஸ் பண்ணி இந்த அலுப்பனால ஃபுல்லா மழை பெய்ய வச்சேன், ஒரு கிங்கா நான் எப்படி தண்ணி இல்லாம இருக்கிறது அப்படி இப்படின்னு அவரோட பேரை கெடுக்கிற மாதிரியே பேசுவாரு. மக்கள்லாம் ரொம்ப ஷாக் ஆகி நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னா உங்களால ஏகப்பட்ட பேரு தண்ணி இல்லாம பஞ்சம் இல்லாம வறட்சியில சாப்பாடு கூட இல்லாம செத்து போயிட்டாங்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னு கேட்டா எனக்கு அந்த வெங்காயம் எல்லாம் நல்லாவே தெரியும், ஏகப்பட்ட சோலைவனம் எல்லாம் பாலைவனமாவே மாறிடுச்சு. ஆனா கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ணுனா சில தவிர்க்க முடியாத சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்ணி தான் ஆகணும். அதை தாண்டா பண்ண உடனே அவனுக்கு எல்லாம் காண்டாவானுங்க. உன்னோட சுயநலத்துக்காண்டி மக்கள் எல்லாத்தையும் அழிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு கிங்கான்னு கேட்ட உடனே அவரோட ஆளுகள்ல ஒருத்தன் கண்ணை நீட்டுவான். இதுல வேற ராஜாவை எதிர்த்து யாராச்சும் பேசுனீங்க சுற்றுவான் இல்லாமா. ஆக்சுவலா இப்ப அவன் எதுக்கு வந்தான்னா மன்னிப்பு கேட்க மட்டும் தானாமா, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும், இது போதாதாங்கிற மாதிரி திமிரா பேசுவாரா. அங்க ஒருத்தன் செம்ம காண்டாவான். ஏன்னா இந்த தண்ணி பிரச்சனையினாலேயே கியூபால ஒருத்தனோட அண்ணன் செத்து போயிட்டானாமா. அதெல்லாம் அவனுக்கு பெருசாவே தெரியல. ஆக்சுவலா இந்த டான்ஸ் பவுடரை வேர்ல்டு கவர்மெண்டே தடை செஞ்சுட்டாங்க. ஆனா இந்த மேட்ரு ஊர் மக்களுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. ஆல்ரெடி லீக் ஆயிருந்துச்சு, ஆனா பெரிய பஞ்சாயத்து இல்ல, இப்பதான் டைரக்டாவே சொல்லிட்டானே. சோ நேவி ஹெட் குவார்டர்ஸ்க்கு தெரிஞ்சா மொத்தமா இவங்க எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. அதனால இவன் இப்ப என்ன பண்ண போறானா, இத பத்தி வெளியில யாருக்கும் தெரியாம இருக்கிறக்காக மக்கள் எல்லாத்தையுமே கொல்ல போறானாமா. இத கேட்டோடனே அத்தனை பேருமே செம்மையா ஷாக் ஆயிருவாங்க. அட சண்டால பயல, நீ எல்லாம் ஒரு கிங்காடான்னு. அந்த டைம் சைடுல ஒரு சவுண்ட், டே டகால்டி மண்டையான்னு. யாரான்னு பார்த்தா அந்த பொடி பைய அவன் பண்ண தப்ப எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பான். என்னன்னா இப்ப நடந்த பஞ்சாயத்தை வச்சு பார்க்கும்போது அப்ப எல்லாத்தையுமே பண்ணது கிங்கு தான். அதாவது மலையை திருடி டவுன் எல்லாத்தையுமே ட்ரை ஆக்கி மக்கள் எல்லாத்தையும் சாவடிச்சிருக்கான். அப்படின்னா நீ தாண்டா தண்டனைக்குரிய ஆளுன்னு சொல்லி வேகமா அட்டாக் பண்ண வருவான். சின்ன பையனு கூட பார்க்காம அவன் மூஞ்சோட ஒரே மிதி அப்படியே தெறிச்சடிச்சு போய் விழுவான். அத்தனை பேர் மூஞ்சிலையும் அவ்வளவு ஷாக்கு, ராஜா இவ்வளவு மோசமா மாறிட்டாரான்னு. அந்த பொடி பையெல்லாம் உன்னை நான் ரிவெஞ்ச் எடுத்து கொல்லாம விட மாட்டேன்பா. உடனே கிங் ஆர்டர் போட்டுருவான், அவ கம்ப்ளீட்டா எரிங்கடான்னு. அந்த டைம் பயங்கரமா குதிரை கணக்கிற சவுண்டு. யாரான்னு பார்த்தா கோசா ஒரு வழியா அடிச்சு புடிச்சு வந்துட்டான். இவனை பார்த்த உடனே சைல ஏதோ ஒண்ணு விசாரிப்பான். அதுக்கப்புறம் என்ன கோசா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சும்பான். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அவன் கொலவெறியோட அப்படியே டெரரா கேக்குறதோட மன்னிப்பு கேட்க வந்தேன்னு நக்கலா சொல்லுவான். இப்படி எல்லாம் வந்து பண்ணிட்டு மன்னிப்பு கேட்க வந்தேன்னு சொன்னா காண்டாகுமா இல்லையா? எல்லாத்தையும் இன்சல்ட் பண்ணிட்டேன்னு சொன்னா அதுக்கும் ஆமா தான் சொல்லுவான். இதுல வேற நான் தான் டான்சிங் பவுடரை யூஸ் பண்ணேன்னு சொல்லுவானா. கோசாக்கெல்லாம் செம காண்டாவும். வாய மூடுறான்னு கத்துவான். ஆனா கிங்கு விடாம பேசிட்டே இருப்பான். கோசா வாய மூடு வாய மூடு வாய மூடுன்னு சொல்லிட்டே இருப்பான். கிங்கு பேசிட்டே இருந்தவொடனே இதுக்கு மேல பேசினா வேலைக்கு ஆகாதுன்னு கோவத்துல பாஞ்சு அட்டாக் பண்ண வருவான். ஆனா அவன் ஆளுங்கெல்லாம் வந்து தடுத்துருவானுங்க. மக்கள்லாம் பசியிலையும் பஞ்சத்திலையும் எப்படி செத்தாங்கன்னு உனக்கு தெரியுமாடா? இதனால எத்தனை டவுன் அழிஞ்சிருக்கு தெரியுமா? ஆனாலுமே உன் மேல யாருமே கோவப்படல. இதுக்கு கிங் என்ன பண்ணுவாரு, அவர் ரொம்ப நல்லவரு வல்லவருன்னு புகழ்ந்து தான் பேசினாங்க. ஏன் சாகரப்ப கூட கிங்கு மேல நம்பிக்கையில தான் செத்தாங்களாமா. ஆனா இப்ப என்னாச்சு, எல்லாத்தையுமே உல்டாவா மாத்தி விட்டான். அட்லீஸ்ட் நல்ல மாதிரியாச்சும் நடிக்க மாட்டியாடான்னு கத்திட்டு இருக்கும் போதே டப்புன்னு கிங்கோட ஆளுங்க சுற்றுவானுங்க. அப்படியே திருச்செடிச்சு போய் விழுவான். சுத்தி இருக்க மக்கள்லாம் அப்படியே கொலை வெறியோட பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுல வேற அவனோட ரெபலியன் ஆளுங்க வேற அங்க வந்துருவானுங்க. அத்தனை பேத்துக்கும் கொலை வெறியாகும். அப்ப மறுபடியும் கூட இருக்க ஒருத்தன் குசு குசு குசுன்னு காலையில ஏதோ ஒண்ணு சொல்லுவான். உடனே இழுச்சுக்கிட்டே இதை முடிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சுன்னு கத்துவான். கோசாவுக்கும் நல்லாவே தெரியும் சண்டைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா எல்லாருமே செத்து போவாங்கன்னு. என்ன பண்றது தெரியாம அவனும் அப்படியே சுருண்டு கிடப்பான். அவனோட ஆளுங்க எல்லாம் வந்து கோசா கோசான்னு எழுப்பிட்டு இருக்க அந்த கேப்ல கிங்கே எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண சொல்லிடுவாரு. மொக்கா மக்கா கொலவெறித்தனத்தோட அட்டாக் பண்ணுவானுங்க. அதுவும் சாதாரண வியாபாரிய கூட விடாம அடிப்பானுங்க. சோ இப்படி இங்க வேற லெவல்ல கலவரம் நடந்துகிட்டு இருக்கும். கோசா படுத்து கிடந்து கடைசியில நான் சண்டை போட்டு தான் ஆகணும்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பான். அந்த டைம் இந்த வெள்ள கூட்டமும் கப்பல் அந்த ஊருக்கு வந்துருவாங்க. ஆனா வந்தவங்களும் கப்பலை விட்டு இறங்கி எல்லாம் வரமாட்டாங்க. அப்படியே கப்பலோட ஊருக்குள்ள பிளையிங்ல வருவாங்க. ஊர் மக்கள்லாம் ஐயோ பெரிய கப்பல் ஒண்ணு வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்குன்னு பதறி அடிச்சு ஓடுவாங்களா. அந்த கப்பல் அப்படியே அங்க இருக்க ஊருக்குள்ள லேண்ட் ஆகி மொத்த பில்டிங்கையுமே இடிச்சு தள்ளிட்டு இருக்கும். மக்கள்லாம் பதறி அடிச்சு அடிச்சு புரண்டு ஓடுவாங்க. அதுக்கு நடுவுல ஒரு குழந்தை வேற உட்கார்ந்து கதறிட்டு இருக்கும். அப்ப பெரிய பெரிய சீலிங்கு தூண் எல்லாம் மக்கள் மேல விழுந்து ஏகப்பட்ட பேர் சாவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியா ஃபைனல் ஆபரேஷன் ஸ்டார்ட் ஆயிருத்து, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குன்னு சொல்லும் போது இங்க ராஜா ஜாலியா ஆட்டம் போட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் லைட்ஸ ஃபயர் பண்ணிட்டு வாங்க எஸ்கேப் ஆயிடலாமா. அவ்வளவு பெரிய ஜென்டில்மேனா இருந்தவன் ஏன் இவ்வளவு சில்லத்தனமா நடந்துக்கிறான்னு பார்த்தா இது நிஜமான கோப்ராவே கிடையாது. அந்த மிஸ்டர் டூ மண்டையன் அவனாலதான் யாரோட முகத்துக்கும் மாற முடியுமே. சோ இப்ப இந்த இடத்துல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு போயிட்டானா. இங்க கோசாவை எழுப்பி எழுப்பி பாப்பான், அவன் எழும்பவே மாட்டான். அதுக்கப்புறம் ராயல் ஆர்மி எல்லாம் எங்க எங்கன்னு தேடுவாங்க, ஆளை காணும். அதான் வந்தது நிஜமான ராயல் ஆர்மி இல்லையாச்சே, எல்லாம் டகால்ட்டி பயிலுக. சோ வந்த வேலை முடிஞ்சு கிங்கோட பேரை கெடுத்தாச்சுன்னு ஜாலியா கத்திக்கிட்டு அங்க இருந்து ஓடுவானுங்க. அப்ப அந்த சிட்டியை காட்டுறாங்க. அப்படியே தக தக தகன்னு நெருப்புல கொழுந்து விட்டு எரியுது. ராயல் ஆர்மி எல்லாத்தையும் எரிச்சு விட்டு போயிட்டாங்க, ஓடுங்க ஓடுங்கன்னு எல்லாம் கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த நெருப்புக்குள்ளேயும் மிஸ்டர் ஒன்னும் பவுலாவும் அப்படியே கேஷுவலா இருப்பாங்க. அதே நேரம் இங்க மிஸ்டர் டூவை பாக்கணுமே, வேலை முடிஞ்சு இனிமேட்டு பிரச்சனை பயங்கரமா ஸ்டார்ட் ஆயிரும்னு காலை அப்படியே அண்டா சைஸுக்கு எடுத்து வச்சு எடுத்து வச்சு போயிட்டு இருப்பான். கூட இருக்க அல்ல கைகள்லாம் நீங்க சூப்பர் சூப்பர்னு அவனை பாராட்டிட்டே வருவானுங்க. இது எல்லாத்தையுமே இந்த பொடி பைய ஒளிஞ்சிருந்து பாத்துருவான். என்னடா இது, இங்கு திடீர்னு பெல்லரினா கெட்டப்ல மாறிட்டாரு, அதுவும் வேற ஒருத்தனா, அது எப்படி பாசிபிள்னு முழிச்சிட்டு இருப்பான். இங்க எல்லா நெருப்புல தண்ணியை ஊத்தி அணைச்சிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி தண்ணி இல்லைன்னு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல இந்த மாதிரி நெருப்புக்கெல்லாம் தண்ணியை யூஸ் பண்ணா என்ன ஆகுறது?
கிங் மோசம் அப்படி இப்படின்னு எல்லாம் பச்சை பச்சையா திட்டிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த சின்ன பையனுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, கிங் வேஷத்துல வந்தது வேற எவனோ, அவன் நல்லா ஏமாத்திட்டான்னு. சீக்கிரமா இந்த மேட்டர் எல்லாத்திட்டையும் சொல்லணும்னு அடிச்சு புரண்டு ஓடுவானா. பார்த்தா வழியில பவுலாவும் மிஸ்டர் ஒன்னு நிப்பாங்க. பரவாயில்லையே, இந்த பொடிப்பைய கண்டுபிடிச்சிட்டானே, இந்த மாதிரி கேர்லெஸ்ஸா பண்றதே இந்த கிறுக்கு பயலுக்கு வேலையா போச்சு, கடைசியில எல்லாத்தையும் நம்ம தான் சரி பண்ண வேண்டியிருக்குன்னு வண்ட வண்டியா அவனை திட்டுவாங்க. நீங்க யாரு என்னன்னு கேப்பானா, தம்பி உங்ககிட்ட சொல்லி எந்த ஒரு யூஸும் இல்ல, அதனால கொயோட்டா இருக்கணும்பா. அப்படியே டாப்ல இருந்து காட்டுறாங்க, மொத்த டவுனும் தக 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 தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தண்ணி வேணும் தண்ணி வேணும் தண்ணி வேணும் பாங்க. கடையில இருந்து தண்ணி வாங்கினா காசு கொடுப்பான். அட நாயே மொத்த டவுனே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதுல காசு முக்கியமானு சொல்லி கஷ்டப்பட்டு அணைச்சிட்டு இருப்பாங்க. அதே நேரம் இங்க கோசாவை தனியா தூக்கிட்டு வரும்போது ஒருத்தர் புலம்பிட்டு இருப்பாரு, இதுக்கு மேல எல்லாம் இந்த நெருப்பு அணைக்க முடியாது, நம்ம பேசாம இங்க இருந்து ஓடிடலான்னு. அந்த டைம் கோசா கிட்ட அவன் ஃப்ரெண்டு, நீ இந்த மாதிரி சாகிற ஆளெல்லாம் கிடையாது, ஒழுங்கா எந்திரியுமா. அந்த டைம் சந்துக்குள்ள இருந்து அந்த பொடிப்பைய வருவான். பார்த்தா மூக்க மூஞ்சின்னு எல்லாமே ரத்தம். வந்தவன் நடக்க முடியாம புத்துன்னு விழுவானா. அவனை தூக்கி பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, என்ன ஒரு சின்ன பையனை கூட பத்திரமா பாத்துக்க முடியலையே, அவனால முடியல. அப்பவும் சொல்ல ட்ரை பண்ணுவான், இவ்வளவு கலவரத்துக்கும் காரணம் கிங் இல்ல, நம்மள நல்லா ஏமாத்திட்டாங்கன்னு. ஆனா அவனால பேச முடியல, சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அப்படியே முக்கிட்டு இருப்பான். அந்த டைம் கோசா முழிச்சு வந்துருவான். அந்த பையனை பார்த்துட்டு இந்த கண்ட்ரியை இதோட முடிச்சிடலாம், நம்ம ஆளுங்க எல்லாத்தையுமே கூப்பிடுங்க, இதுதான் நம்ம கடைசி யுத்தம்னு சொல்லுவான். எல்லாம் ஓகே தான், இவன் கூப்பிட்டா எல்லாருமே வருவாங்க. ஆனா பஞ்சாயத்து என்னன்னா இவங்க கிட்ட அந்த அளவுக்கு வெப்பன்ஸ் இல்ல, அதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டா அப்ப கூட்டத்துல ஒருத்தன் இல்ல நம்ம கிட்ட இருக்கும்பா. என்னன்னா பவுலாவும் மிஸ்டர் ஒன்னும் ஒரு பெரிய கப்பலை டவுனுக்கு இடையில வந்து கிராஷ் பண்ணாங்கல்ல, அது ஒரு ஆர்மரி ஷிப், அதுல ஃபுல்லாவே வெப்பன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கடவுளே நமக்கு ஹெல்ப் பண்றாரும்பானுங்க. உடனே கோசாவும் அப்படியே பயங்கரமா யோசிப்பான். அப்படியே கட் பண்ண அந்த ஆமா வண்டியை யூஸ் பண்ணி மொத்த வில்ல கூட்டமா அங்க இருந்து எஸ்கேப். ஏன்னா இவங்க பண்ண வேண்டிய வேலையே இதான். இதை இவங்க ஒரு வழியா பக்காவா பண்ணிட்டாங்க. இனி மிஸ்டர் 4 டீம் தான் அடுத்த வேலையை பார்க்கணுமாமா. ஆக்சுவலா கிங்க கடத்தினதே அவங்க தான். அதை சொல்லி இவங்க ஜாலியா சிரிச்சிட்டு வருவாங்க. இங்க கோசா ரெபல் ஆர்மி எல்லாம் ரெடியா, பழைய அலபாஸ்டா எப்பவோ அழிஞ்சு போச்சு. சோ இந்த பேட்டில நம்ம அலுப்பர்னாவை எப்படியாச்சும் கேப்சர் பண்ணியே ஆகணும். சோ யாரையும் விடாதீங்க, இந்த தப்புக்கு கிங் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு கத்து கத்துவான். அங்க மக்கள் கூட்டம் மொத்தமும் சும்மா வெறியோட கத்திட்டு இருப்பாங்க. மண்ணள்ளி போட்டா கூட கீழே விழாது போல இருக்கு, அந்த அளவுக்கு கூட்டம். அப்படியே கட் பண்ணி அலுப்பர்னா பேலஸ காட்டுறாங்க. அங்க சக்காக்கு இங்க நடந்த மேட்டர் பூராத்தையும் போய் சொல்லுவாங்களா, அவனால நம்பவே முடியல. அவனுக்கு தான் கிங்க பத்தி நல்லாவே தெரியுமே, எப்பவுமே கிங் இந்த மாதிரி ஒரு தப்பா மட்டும் பண்ணவே மாட்டாரு. எப்போ நடந்துச்சுன்னு கேட்டா அது தெரியலாமானுங்க. இப்ப என்னன்னா எல்லாருமே கொலவெறியோட வந்துகிட்டு இருக்காங்கல்ல, அந்த மேட்டரை சொல்லுவானுங்க. சக்காக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா இப்ப நனஹனால நடந்த பஞ்சாயத்து மொத்த அலபாஸ்டாக்குமே ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. சோ அதனாலேயே ரெபல் ஆர்மிஸ் எல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மட்டும் பண்ணா பரவாயில்லையே, கிங் மேல யார் யாரெல்லாம் நம்பிக்கை வச்சிருந்தாங்களோ அவங்களே இப்ப கிங்குக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இப்ப வெறுப்புல கையில வெப்பன்ஸோட கிளம்பிட்டாங்களாமா. முன்னாடியாச்சும் ரெபல் ஆர்மிஸ் எவ்வளவு இருப்பாங்கன்னு ஒரு குறிப்பிட்ட கணக்கு தெரியும். ஆனா இப்போ கணக்கே பண்ண முடியல. சொல்ல போனா மொத்த கண்ட்ரியுமே நம்ம கான்ல அலுப்பர்னாவை நோக்கி பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள ஸ்டாப் பண்ண வேற வழியே இல்ல, ஏதாச்சும் டெசிஷன் எடுங்கன்னு சொல்லுவாங்க. சக்காக்கு என்ன பண்றதுனே தெரியல. மொத்த கண்ட்ரியுமே இப்படி திரண்டு வந்தா அவன் என்ன பண்ணுவான்? நேத்து கிங் சொன்ன வார்த்தைகள் கூட இப்ப அவனுக்கு மறந்து போச்சு. சொல்ல போனா இப்ப அவனுக்கு எதை நம்புறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் கெத்தா, சார் ரைட்டு, இனிமேட்டு யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல, நமக்கு கொடுத்த டியூட்டியை நம்ம செய்வோம். நம்ம எல்லாம் அலபாஸ்டா கிங்டமோட ராயல் கார்ட்ஸ், என்ன ஆனாலும் சரி ராஜா இல்லாத இந்த கிங்டம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த கிங்டமை காப்பாத்துவோம், இந்த நாட்டை காப்பாத்துவோம் அப்படின்னு ரெபல் ஆர்மி அட்டாக் பண்ண சொல்லி கத்தியை தூக்குவான். அத்தா ராயல் ஆர்மி கூட்டம் நாங்க ரெடின்னு வேற லெவல்ல கத்துவாங்க. அப்படியே கட் பண்ணி ரெயின் பேஸ காட்டுறாங்க. இங்க நடந்த மேட்டர் எல்லாத்தையுமே இதுதான் பிளான்னு சொல்லி இங்க நம்மளால கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அத்தனை பேருமே மிரண்டுருவாங்க. அட சண்டால பயல, இதுதான் உன்னோட பிளானான்னு என்னதான் பண்ண முடியும்? இதுல வேற புடிச்சிருக்கான்னு வேற கேப்பான். இனிமேட்டு யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. பிளான் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி அங்க பூத்து குலுங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் காதை தீட்டி வச்சு கேட்டீங்கன்னா அலபாஸ்டால எல்லாருமே கதற சவுண்ட் உனக்கு தெளிவா கேட்கும்பா. நடக்கிறது சண்டை. ஆனா எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை அலபாஸ்டாவை ப்ரொடெக்ட் பண்ணும், அலபாஸ்டாவை ப்ரொடெக்ட் பண்ணுன்னு. காமெடியா இல்லையான்னு சொன்ன உடனே நிறுத்துடா தற்கூரி பயல, ஏன்டா அந்த மாதிரி எல்லாம் கொடூரமா பண்றேன்னு விவி கத்து கத்துன்னு கத்துவா. ஆனா அவன் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பான். எந்த கிங்டம் நீ அதிகமா நேசிக்கிறியோ அதே கிங்டமே அழிய போகுதுமா. இதையெல்லாம் கேட்ட லூஃபி பயங்கரமா வெறியாயி உன்னை கொல்லாம விட மாட்டேன்டான்னு அந்த ஜெயில் கம்பியை புடிச்ச மண்டையை வெளியே விட ட்ரை பண்ணுவான். ஆக்சுவலா அதான் எனர்ஜியை உறிஞ்சு எடுக்குமே, உரிய உரிய விடாம முக்கிட்டு இருப்பான். ஸ்மோக்கர் பார்த்துட்டு இவன் என்ன லூசா, நான் தான் முன்னாடியே சொன்னல அதை விட்டெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாதும்பா. ஜோரோ கேட்டுட்டு அவன் நிஜமாவே லூசு தான், அதனாலதான் அவன் இங்க கேப்டனா இருக்கான்னு பெருமையா சொல்லுவான். கத்திட்டே கிடப்பான், குரொக்கடையிலே உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு. அவன் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்ல. இந்த நிலைமைக்கு வர நான் எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன், நார்மல் மக்களையே தூண்டி விட்டுருக்கேன்ல, அதுவும் ராயல் ஆர்மியவே எதிர்க்கிறதுக்காக. இந்த அளவுக்கு பண்ணி நான் எதுக்காக இந்த கண்ட்ரி ஆட்டைய போடுறேன்னு உனக்கு தெரியணுமான்னு கேட்பான். நீ என்ன கன்றாவிய நினைச்சா எனக்கு என்னடா, என் நாடே அழிய போகுதுன்னு காண்டில் அவ பேசிட்டு இருப்பா. என்ன பிரின்சஸ் இந்த நிலைமையில இவ்வளவு ஓவரா பேசுறீங்கம்மா. அவ அந்த சேரை விட்டு கவுந்து அப்படியே முக்கு முக்குன்னு முக்கி மூவ் பண்ணிட்டு இருப்பா. என்ன மேடம் பண்றீங்கன்னு கேட்டா உன்னை தடுத்து நிறுத்த போறேன், இன்னும் எனக்கு டைம் இருக்கு, இங்க இருந்து அலுப்பண்ணாவோட ஈஸ்டுக்கு போனேன்னா ரெபல் ஆர்மிஸ்க்கு முன்னாடி நாங்க போயிடலாம், அப்படி போனா கண்டிப்பா அவங்கள ஸ்டாப் பண்ண முடியும்னு சொல்லி அப்படியே முடியாம முக்கு முக்குன்னு முக்கி மூவ் பண்ணுவா. ஆக்சுவலா சேர்ல அவளை கெட்டி போட்டு வச்சிருக்காங்க. இப்படி அவ பண்றதை பார்த்துட்டு அந்த வெள்ள பைய சிரிப்பானா. அப்ப நம்மாலு விவின்னு சொல்லி கொலவெறியோட லுகூறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.